மறுபடியும் அதிமுக பாஜக உறவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய அமித்ஷா எடப்பாடி சந்திப்பை பற்றித்தான் நான் பேச வந்திருக்கிறேன். சமீபத்தில் டெல்லிக்கு போன எடப்பாடி அமித்ஷாவை சந்தித்த போது பல விஷயங்கள் பரிமாறப்பட்டன. அதில் முக்கியமானது, டெல்லிக்கு போன எடப்பாடி அமித்ஷாவை சந்தித்ததில் நடந்த சம்பவங்களை நேற்று நாம் வீடியோவாக தொகுத்திருந்தோம். அதில் இடம்பெறாத பல விஷயங்களை அமித்ஷா பேசியிருக்கிறார். இந்த இருவருக்கும் இடையே நடந்த டீலிங் என்ன என்பது நமக்கு இப்பொழுது தெரிய வந்திருக்கிறது. மொத்தம் நாற்பது சீட்டுகளுக்கு குறையாமல் பாஜகவிற்கு அதிமுக தர வேண்டும். மொத்தம் இருநூற்றி முப்பத்து நாலு தொகுதிகளிலும் வேலையை ஆரம்பித்திருக்கக்கூடிய பாஜக அதில் நூற்றி பதினேழு சீட்டுகளை குறிவைத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக நாற்பது சீட்டுகளை ஐபி மத்திய உளவுத்துறை கணித்து பாஜக தலைமையிடம் சொல்லியிருக்கிறது. அந்த நாற்பது சீட்டுகளை பாஜகவிற்கு தர வேண்டும். அத்துடன் பாஜகவின் மத்திய தலைமை சட்டமன்ற தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இருப்பதால் மத்திய தலைமை எந்த நிதியையும் மாநிலத்திற்கு தராது. நாற்பது தொகுதிகளை அதிமுக கொடுப்பதோடு நானூறு கோடி ரூபாயும் அதிமுக பாஜகவிற்கு கொடுக்க வேண்டும். திமுக எப்படி கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கிறதோ அதுபோல பாஜகவுக்கு அதிமுக தர வேண்டும். ஒரு தொகுதிக்கு பத்து கோடி என நானூறு கோடிகளை அதிமுக தர வேண்டும். இது ஒரு உடன்பாடு. ஓபிஎஸ்ஐ கட்சியில் சேர்த்து கொள்ள வேண்டும். ஓபிஎஸ்ஐ ச கட்சியில் சேர்த்து கொள்வதற்கு ஒரே ஒரு கண்டிஷன் வேண்டுமென்றால் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அவர் கட்சி அலுவலகத்தை தாக்கியதற்கு மன்னிப்பு கேட்டு ஒரு கடிதம் கொடுக்க வேண்டும். அப்படி ஒரு கடிதம் கொடுத்தால் ஓபிஎஸ்ஐ சேர்த்து கொள்ளலாம் என்பதுதான் அவர்களது திட்டமாக, உடன்பாடாக அமித்ஷா சொன்ன உடன்பாடு அதுதான். ஆக ஓபிஎஸ் களத்திற்கு வருகிறார். டிடிவி விவகாரத்தில் இன்னமும் உடன்பாடு ஏற்படவில்லை. இன்று பத்திரிகையாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி, டிடிவி தினகரன் பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அதற்கு பிறகு அவர் சென்னை பக்கமே வரவில்லை என டிடிவி தினகரனை பற்றி மிக மோசமான வர்ணனைக்குள் அவர் சென்றிருக்கிறார். ஆனால் அண்ணாமலை, டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் எனது நண்பர்கள், இது குறித்து நட்டாவிடமும் அமித்ஷாவிடமும் நான் பேசியிருக்கிறேன். அவர்கள் என்டிஏ கூட்டணியில் இணைவார்கள், அவர்கள் இணைவதை பொறுத்து நிலவரம் மாறும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இன்று பத்திரிகையாளர்களுக்கு பதிலளித்த எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்டத்தில் பதினோரு எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் தலைமையில் அதிமுகவுக்கு எதிராக வாக்களித்தார்களே என்று கேட்டபொழுது அதை இடைமறித்து, அதை மட்டும் கேட்கிறீர்களே, ஒரு சார்பாக நீங்கள் பேசுகிறீர்கள், பதினெட்டு எம்எல்ஏக்களை டிடிவி தினகரன் கடத்தி கொண்டு அவர்களது பலவீனத்தை பயன்படுத்தி கடத்தி கொண்டு சென்றாரே, அதை பற்றி நீங்கள் பேசவில்லையே என அந்த விவகாரத்தை மாற்றி பேசினார். ஆக டிடிவிக்கும் எடப்பாடிக்கும் இடையான மோதல் முற்றுகிறது. இதில் அண்ணாமலை ஒரு நிலையை எடுத்து அவர் பேசுகிறார். அண்ணாமலையின் நிலைப்பாடு மாற்றம் என்பது அதிமுக பாஜக உறவில் மிகப்பெரிய கசப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்காக அண்ணாமலையிடம் இருந்து ராஜினாமா கடிதத்தை எழுதி வாங்கியிருக்கிறார்கள் பாஜக தலைவர்கள். அண்ணாமலை நான் இந்த கட்சியை விட்டு போகிறேன் என அவரது ராஜினாமா கடிதத்தை முன்கூட்டியே எழுதி வாங்கி வைத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கூடுதல் தகவலாக இருக்கிறது. இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் நேற்று நாம் நமது பதிவில் குறிப்பிட்டபடி அவர் பென்ட்லி காரை பயன்படுத்தினார். கூட ஒரு தொழிலதிபர் இருந்தார். இருபது நிமிடம்தான் அவர் அமித்ஷாவை சந்தித்தார் என்பதையெல்லாம் ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஒரு ஊடகவியலாளர் போனது எடப்பாடியே இல்லை, வேறொருவர் தான் முகத்தை மூடிக்கொண்டு போனார் என்று வினோதமாக பதிவு செய்திருக்கிறார். ஆனால் எடப்பாடி போனது நான் தான், நான் தான் முகத்தை மூடினேன், அதை நான் முகத்தை துடைப்பதற்காக மூடினேன், அதை பத்திரிகையாளர்கள் பெரிதுபடுத்தி விட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆக தேமுதிக, பாமக உட்பட கட்சிகளை இணைப்பது, டிடிவி விவகாரத்தை வேறு விதமாக கையாள்வது, சசிகலா இணைப்பில் மட்டும் இருவருக்கும் இடையே எந்த விதமான கருத்து பரிமாற்றமும் நடக்கவில்லை. சசிகலா இணைவதை அமித்ஷாவும் விரும்பவில்லை, எடப்பாடியும் விரும்பவில்லை. சசிகலா இணைப்பை மட்டும் தள்ளி போட்டுவிட்டு ஓபிஎஸ் இணைவதற்கு ஓகே சொல்லப்பட்டிருக்கிறது. ஓபிஎஸ் ஒரு மன்னிப்பு கடிதம் கொடுக்க வேண்டும் என எடப்பாடி எதிர்பார்க்கிறார். அதை பற்றிய ஒரு பேச்சுவார்த்தையை ரகசியமாக ஓபிஎஸ்ஸிடம் எடப்பாடி நடத்தி வருகிறார் என்பது நமக்கு தெரிய வரக்கூடிய தகவல்கள். அமித்ஷாவுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் முக்கியமாக இருவரும் உடன்பட்ட விஷயம் திமுக அமைச்சர்கள் மீது எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள். திமுக அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எப்படி எடுக்க வேண்டும் என விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் விஜய்க்கு ஒரு ஸ்பெஷல் பிளான் இருக்கிறது, அதை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என அமித்ஷா சொல்லியிருக்கிறார். விஜயை மறைமுகமாக பாஜக கட்டுப்படுத்துகிறது என்பது இருவரின் பேச்சிலும் தெரிய வந்த ஒரு விவகாரம். ஆனால் விஜய்க்கு என ஒரு தனி ட்ரீட்மெண்ட் இருக்கிறது என்று சொல்லப்படுவது, அவர் இவர்களது கண்ட்ரோலில் வரவில்லை என்றால் அவர் மீது பாஜக வேறு விதமாக பாயக்கூடும் என தெரிய வருகிறது. இந்நிலையில் சேலத்துக்கு பத்திரிகையாளர்களை சந்திக்காமல் டெல்லியிலிருந்து வந்த எடப்பாடி வேக வேகமாக ஐடி விங் ஆட்களை எகிரியிருக்கிறார். ஒவ்வொரு முறை நான் டெல்லிக்கு போகும்போதும் அந்த பயணம் என்பது தோல்வியில்தான் முடிந்திருக்கிறது. அதற்கு காரணம் அதிமுகவின் IT wing. நான் பசும்பொன் தேவருக்கு பாரத ரத்னா கொடுப்பதற்காகத்தான் டெல்லிக்கு செல்கிறேன், அந்த கோரிக்கையை தான் நான் அமித்ஷாவிடம் முன்வைக்கிறேன் என நீங்கள் முன்கூட்டியே பிரச்சாரம் செய்திருந்தால் எனக்கு இந்த நிலவரம் என்பது வந்திருக்காது என எடப்பாடி எகிரியிருக்கிறார். அத்துடன் டெல்லியில் முகத்தை மூடி எடப்பாடி காரில் பயணித்ததை புகைப்படம் எடுத்து தனது இணையதளத்தில் வெளியிட்ட பத்திரிகையாளர் நிரஞ்சன் குமாருக்கு உடனடியாக நோட்டீஸ் அனுப்பவும் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டார். இது எடப்பாடி பழனிசாமி எந்த அளவிற்கு டெல்லியில் நடந்து கொண்ட விதம் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை தெளிவாக புரிய வைக்கிறது. எடப்பாடியின் உறவினர்கள் மேல் தமிழகத்தில் ஊழல் செய்து சம்பாதித்த பணத்தை ஹவாலா மூலமாக மாற்றியதாக ஒரு குற்றச்சாட்டு எடப்பாடியின் உறவினர்கள் மேல் இருக்கிறது. அது தொடர்பான வழக்குகளின் விவரங்கள் அமித்ஷாவிடம் இருக்கிறது. அந்த விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவிற்கு அமித்ஷா எடப்பாடியிடம் பேசினார் என்பதுதான் எடப்பாடி தனிப்பட்ட முறையில் தாக்குதலுக்கு உள்ளான விவகாரம். அதை பற்றி எடப்பாடி தனது உறவினர்களை வரவழைத்து மிக கடுமையாக அதை பற்றி விவாதித்திருக்கிறார். அவர் சேலத்திற்கு வந்து முழுவதுமாக செலவிட்ட நேரங்களில் உறவினர்களிடம் இந்த பிரச்சனை குறித்து விவாதித்ததுதான் அதிகம் என அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மற்றபடி நூற்றி பதினேழு தொகுதிகளை காங்கிரஸ் கேட்டது. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஒருவர் கேட்டார். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என அழகிரி கேட்டார். நான் தமிழ்நாடு இல்லத்தில்தான் தங்கினேன் என எடப்பாடி சொன்னதை டெல்லியில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் மறுக்கிறார்கள். அவர் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கினார் என அவர்கள் சொல்கிறார்கள். அதே போல கடந்த முறை அவர் போகும்பொழுதும் தமிழகத்தில் யாருக்கும் தெரியவில்லை.
சட்டமன்றத்தில் முதல்வர் ஸ்டாலின் டெல்லிக்கு சென்று எடப்பாடி அமித்ஷாவை சந்திக்கிறார் என எடுத்து சொன்ன பிறகுதான் அனைவருக்கும் அது தெரிய வந்தது. அதேபோல் செங்கோட்டையன் செல்லும் பொழுதும் அவர் ஹரித்வாருக்கு செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றார். அமித்ஷா எடப்பாடி பரிமாற்றத்தில் எந்த இடத்திலும் எடப்பாடி செங்கோட்டையனை அமித்ஷா ஏன் சந்தித்தார் என கேள்வி எழுப்பவில்லை. செங்கோட்டையனை அமித்ஷா சந்தித்ததை அவர்கள் பெரிதுபடுத்தவில்லை. அது தொடர்பாக எந்த புகைப்படத்தையும் அமித்ஷா வெளியிடவில்லை. அவர் வந்தார், என்னை சந்தித்தார், என்னிடம் பேசினார் என்று மட்டும் கூறினார். அதிமுக உள்விவகாரங்களில் நான் தலையிட மாட்டேன் என அமித்ஷா சொன்னதாக பத்திரிகை பேட்டியில் குறிப்பிடக்கூடிய எடப்பாடி, அமித்ஷா செங்கோட்டையனை சந்தித்தது ஏன், எதற்காக அந்த சந்திப்பு நடந்தது என்பதை பற்றி கேள்வி எழுப்பவில்லை, கேள்வி எழுப்பப்படவும் இல்லை. இதற்கிடையே அமித்ஷா எடப்பாடி சந்திப்பில் இன்னொரு விஷயமும் பேசப்பட்டிருக்கிறது. அந்த விஷயம் என்னவென்றால், விஜய்க்கு நாலிலிருந்து ஐந்து சதவிகிதம் வாக்குகள் தான் கிடைக்கும். விஜய் பெறக்கூடிய வாக்குகளில் விடுதலை சிறுத்தைகள், பாமக, புதிய தமிழகம், நாம் தமிழர் ஆகிய கட்சிகள் பாதிக்கப்படும். பாமகவின் வாக்கு வங்கியில் முப்பது வயதுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் விஜய்க்கு வாக்களிப்பார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் முப்பது வயதுக்கு கீழே இருப்பவர்கள் விஜய்க்கு வாக்களிப்பார்கள். எவ்வளவுதான் விஜயுடைய தாக்கம் என ஐபி மதிப்பிட்டுள்ளது. இந்த விஷயமும் எடப்பாடி அமித்ஷா சந்திப்பில் இலகுவாக பரிமாறப்பட்டது. ஆக அமித்ஷா எடப்பாடி சந்திப்பில் மிக மிக காரமாக மிரட்டப்பட்ட சம்பவங்களும், மிக இலகுவான பேச்சுக்களும், கூட்டணி தொடர்பான விஷயங்களும், கூட்டணியில் அன்புமணி கோஷ்டியை மேலே தூக்கி விடுவதற்கான நகர்வுகளும், தேமுதிக பாமக போன்றவற்றை கட்சிக்குள் சேர்த்து கொள்வதும், தினகரன் விஷயத்தில் ஒரு காரசாரமான ஒரு விவாதமும், அண்ணாமலை ராஜினாமா கடிதம் எழுதி கொடுத்த விவகாரமும், இப்படி அனைத்து விதமான சுவைகளும் இணைந்தபடிதான் அமித்ஷா எடப்பாடி சந்திப்பு நடந்துள்ளது என்கிறார்கள் டெல்லி வட்டாரத்தை சேர்ந்தவர்கள். இத்தனைக்கும் இந்த தொகுதிகளை கண்டுபிடித்து நூற்றி பதினேழு தொகுதிகளை கண்டுபிடித்து அதில் பாஜக எந்தெந்த தொகுதிகளை குறிவைக்கிறது, அதில் குறிப்பாக ஒரு நாற்பது தொகுதிகள், அதற்கான செலவினங்கள், இவற்றை பற்றியெல்லாம் அமித்ஷா மிக தெளிவாகவே எடப்பாடியிடம் பேசியிருக்கிறார். எடப்பாடி அனைத்தையும் ஒத்துக்கொண்டு வந்திருக்கிறார். அதில் டிடிவி தினகரன் விவகாரம் இன்றளவிலும் இரண்டு கட்சிகளுக்கிடையும் சமாதானம் ஏற்படாத ஒரு விவகாரமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்று பத்திரிகையாளர் சந்திப்பிலும் டிடிவியை எதிர்த்து எடப்பாடி மிக வேகமாக பேசினார். ஆனால் ஓபிஎஸ்ஐ எதிர்த்து அத்தனை வேகமாக எடப்பாடி பேசவில்லை. எடப்பாடி தனது நாம் நேற்று குறிப்பிட்ட பல விஷயங்களை அவர் ஒத்துக்கொண்டுதான் பேசினார். தொழிலதிபர் பாஷ்யம் பில்டர்ஸ் அபினேஷ் அவருடன் வந்தது, இன்னொரு காரில் அவர் ஏறி வந்தது, முகத்தை மறைத்து கொண்டு வந்தது, இன்னொரு ஊடகவியலாளர் சொன்னது போல வந்தது எடப்பாடியே அல்ல என்பதை மறுத்து எடப்பாடியே பேசியிருக்கிறார். இப்படி காரம், சாரம், உப்பு, சுவை என அனைத்தும் கலந்த ஒரு சந்திப்பாக நடந்திருக்கிறது. இதற்கான இந்த சந்திப்பில் நடைபெற்ற விவகாரங்களை அமுல்படுத்துவதற்கென எடப்பாடிக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தையும் அமித்ஷா கொடுத்துள்ளார். அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் அமித்ஷா சொன்ன அனைத்து விவகாரங்களையும் இவர் அமுல்படுத்த வேண்டும். அப்படி எடப்பாடி அமுல்படுத்தவில்லை என்றால் மீண்டும் செங்கோட்டையன் போல ஒருவர் முளைத்து மீண்டும் அமித்ஷாவை சந்திப்பார். மறுபடியும் எடப்பாடி போய் அமித்ஷாவிடம் பேரம் பேசக்கூடிய நிலவரம், கெஞ்சக்கூடிய நிலவரம் என்பது மறுபடியும் வரும் என்று பாஜகவை சேர்ந்தவர்கள் தெளிவாகவே தெரிவிக்கிறார்கள். முக்கியமாக இடம்பெறும் இன்னொரு விவகாரம், முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா வழங்குவதற்காக எடப்பாடி பரிந்துரைத்து கடிதம் கொடுத்த விவகாரம். எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவர் ஆனவுடன் அவர் அமித்ஷாவை சந்தித்தார். அப்பொழுது அவர் கேட்டது, ஜெயலலிதாவுக்கு பாரத் ரத்னா கொடுக்க வேண்டும் என அவர் கேட்டார். ஜெயலலிதாவிற்கு பாரத் ரத்னா வழங்க வேண்டும் என அவர் கேட்டதை அதற்கு பிறகு இன்று வரை அவர்கள் வலியுறுத்தவில்லை. ஜெய எம்ஜிஆருக்கு பிறகு பாரத் ரத்னா யாருக்கும் வழங்கப்படவில்லை. இவர்கள் ஜெயலலிதாவிற்கு பாரத் ரத்னா வழங்க வேண்டும் என கேட்டார்கள். அந்த கோரிக்கையே இன்று வரை பரிசீலிக்கப்படவில்லை. இதற்கிடையே முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா வழங்கப்படுவதை இவர்கள் வலியுறுத்துவது என்பது நாடகத்தனமான ஒரு கோரிக்கை என்கிற குரல்கள் தென் மாவட்டத்திலிருந்து எழுந்து வருகிறது. அதிமுக பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைந்ததிலிருந்து அந்த கூட்டணி ஒற்றுமையுடன் செயல்படவில்லை. அந்த கூட்டணிக்கு ஒருங்கிணைப்பு கமிட்டி அமைக்கப்படவில்லை. குறைந்தபட்ச செயல் திட்டம் உருவாக்கப்படும் என எடப்பாடி இந்த கூட்டணி அமைந்தபோது தெரிவித்திருந்தார். குறைந்தபட்ச செயல் திட்டமும் இதுவரை வகுக்கப்படவில்லை. கலைஞரும் பாஜகவும் கூட்டணி வைத்த பொழுது முந்நூற்றி எழுபது பிரிவை கலைக்க சொல்லி நாங்கள் கோர மாட்டோம், பாபர் மசூதியை இடிக்க சொல்ல மாட்டோம், அதேபோல் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வர மாட்டோம் என்றெல்லாம் ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் வகுக்கப்பட்டு கூட்டணி அமைக்கப்பட்டது. அதுபோல் எந்த விதமான குறைந்தபட்ச செயல் திட்டமும் இல்லை. தமிழகத்திற்கு என்ன செய்வோம், தமிழகத்திற்கு என்னென்ன கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்பதை பற்றியும் அவர்கள் சொல்லவில்லை. குறைந்தபட்சம் நீட் தேர்வுக்கு விலக்கு மாநில அளவில் பெறப்படும் என்கிற கோரிக்கையை திமுகவும் அதிமுகவும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. அந்த கோரிக்கை பற்றி மத்திய பாஜக அரசு என்ன சொல்கிறது என்பதை பற்றி தெளிவான நிலை இல்லை. இருமொழி கொள்கையை வலியுறுத்தும் அதிமுக இருமொழி கொள்கையில் மத்திய அரசு என்ன நிலை எடுத்திருக்கிறது என்பதை பற்றிய நிலையும் எதுவும் இல்லை. அதேபோல் கல்வி நிறுவனங்களுக்கு நிதி கொடுப்பதில் மத்திய அரசு காட்டும் சுணக்கம் தொடர்பாக எந்த கேள்வியையும் எடப்பாடி எழுப்பவில்லை. இப்படி தமிழகத்திற்கு தேவையான விஷயங்களை பேசுவதற்கு நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்தும் அந்த பேச்சுக்கள் எதுவும் அங்கே எழுப்பப்படவில்லை. நாற்பது தொகுதிகள் கொடு, நானூறு கோடி கொடு, பாஜக வெற்றி பெற வேண்டும், தாமரை மலர வேண்டும் என்பது போன்ற விஷயங்கள் தான் அங்கே வலியுறுத்தப்பட்டது. இதில் கூட்டணி ஆட்சி என்பதும் அங்கே வலியுறுத்தப்பட்ட விஷயங்கள் என சொல்கிறது டெல்லி வட்டாரங்கள். நன்றி, வணக்கம்.